நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொட்டுக்கு போகிற நேரத்தில் எல்லாமே தலைகீழ மாற்றி விட்டு போயிடும்டா, என்கிட்ட இதுக்கு மேலே வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லிருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி உனக்கு ஆப் வைக்கிறதுக்கு ஒருத்தர் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்க்கல இல்லை, ஆனால் இந்த மாதிரி ஒரு தருணம் வரும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதத்தோட பாட்டி தாங்க. அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஜய்க்கு எதிராக நிறைய விஷயங்கள் சூழ்ச்சிகள்லாம் நடந்துன்னு இருக்கு, விஜய் எங்கேயோ ஒன்று சந்தோஷமா இருந்தால் அது போதும், விஜய் இத்தனை நாள் எனக்கு கிடைப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் இருந்தேன், இனிமேல் கிடைக்க மாட்டாரு, இந்த சொத்துலையாவது எனக்கு பங்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன், சொத்துலையும் பங்கு இல்லை, உனக்கு விஜயிலையும் பங்கு இல்லை, ரெண்டு பேரையும் நான் தீர்த்து கட்ட போறேன்னு சொல்லிட்டு அழகா பிளான் பண்ணியிருக்கா அந்த ராஜேஸ்வரி. இந்த விஷயத்தை எப்படியோ ஒன்று மோப்பம் முடிச்சிடுறாங்க நம்ம ரஞ்சிதம். இதுக்கு மேலே இப்படியே விடக்கூடாது, நம்ம கூடயே இருந்துன்னு நமக்கே துரோகம் பண்ண பார்க்குறாரு, இவ எப்படியா பட்டவளா இருப்பா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் பாட்டி கிட்ட எல்லாம் உண்மையை சொல்றாங்க. பாட்டி சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்கிற சங்க உஸ்பு தேட்டு மாதிரி பாட்டி செம்ம டென்ஷன்ல இருக்கிறாங்க. இனிமே யார் அட்டம் வந்தாலும் சரி ஏறு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ள வெறியில இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, ஒரே பரபரப்பா போயின்னு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு சைலண்டா வந்து நம்ம விஜய் கிட்ட அப்படியே சும்மா நோட்டீஸ் அப்படியே நீட்டுறாங்க. இது மாதிரி பாத்துக்க தம்பே, இந்த மாதிரி தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கு, அடுத்து கேஸ் உங்ககிட்ட தான் வரப்போகுது, உன்னை பிடிச்சி லத்திக்கு லத்திக்கு ஓரமா உட்கார வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தம்பி என்கிட்ட மோதறதுக்கு முன்னாடி பார்த்து மோதணும், நான்லாம் தம்பி அண்ணன் தம்பி இந்த மாதிரி பாசத்தாலாம் பார்க்க மாட்டேன், ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி தெனாட்டெல்லாம் பேசின்னு இருக்காங்க. உடனே பார்க்கணுமே நம்ம ரஞ்சிதமும் அங்கே வராங்க. ரஞ்சிதோட பாட்டி வந்தா, என்னம்மா ராஜேஸ்வரி நலமா, எப்படிமா எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நலம் பாட்டி, என்ன பாட்டி இந்த பக்கம் திடீர்னு விசிட்டீங்க? நானும் அந்த மாதிரி தான்மா, யாரு சொந்தம் பந்தம் புள்ள உறவு எதுவுமே நான் பார்க்க மாட்டேன், என்னோட பேரனுக்கு எதிராக யார் வந்தாலும் சரி தூக்கி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்துருவேன், பேத்தியாவது மயிராவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸை நீட்டுறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க பண்ண கேப் மாதிரித்தனம் முள்ள மாதிரித்தனம் முடிச்சு வைக்கத்தனம் எல்லாமே ஒரு பக்கம் பதிவாயிட்டு இருக்கு. இது எல்லாமே யாருக்கு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம். ரஞ்சிதம் எப்பவுமே கொஞ்சம் உஷாரா அட்வான்ஸா எல்லாத்தையும் அப்படியே சும்மா கேதர் பண்ணி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்துக்குமே நம்ம ராஜேஸ்வரிக்கு ஆட்டம் இல்லைங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பொய் கேஸ் இது போலி கேஸ் அப்படின்றதுக்கான எல்லா எவிடன்ஸும் பக்காவா இருக்கு. ராஜேஸ்வரி உனக்கு எதிரி வேற எங்க இல்ல தாயி, உன் பின்னாடியே நின்று இருக்கா, நீ அவளுக்கு ஒரு சூழ்ச்சி போட்டா அவ உனக்கு ஒரு ஸ்கெட்சை போட்டு உன்னை அழகா முடிக்க பாத்துட்டா பாத்தியா. இதுதான் ஒரு திறமை, மல்டி திறமை. இவங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைங்க, இவங்க வேற எங்கேயும் இருக்க வேண்டிய ஆள் தெரியாம இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல எல்லாம் ரஞ்சிதத்தால ஒரு விஷயத்தையும் அப்படியே சும்மா ஆட்டாம இருக்க முடியாது. ராஜேஸ்வரிக்கு பார்க்கணுமே அப்படியே நடுங்குது, கிட்டு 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 கிட்டு, என்ன விட்டுருங்க என்ன விட்டுருங்கன்னு கதறாங்க. நீ விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறினாலும் சரி, விடாதீங்க விடாதீங்கன்னு கதறினாலும் சரி, உன்னை இதுக்கு மேல விடுற மாதிரி இல்லை, ஏன்னா உன் மேல ஸ்கெட்சு போட்டாச்சு, இனிமே நீ தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், சந்தோஷம் வாழ்க்கையில் ஏது பயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. சரி ஓகே, சந்தோஷம் எவ்வளவோ வாழ்க்கையில் நமக்கு வருது, அந்த மாதிரி ஒரு பக்கம் கஷ்டங்களும் வரும். அப்படியே சும்மா லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்தா பொழைக்க முடியுமா? அதெல்லாம் பார்க்கவே கூடாது. அடித்து தூக்கி ஓரம் தள்ளிட்டு நம்ம போயினே இருக்கணும். நாம தாங்க எல்லாம், நமக்கு அப்புறம் தான் எல்லாரும் அப்படின்ற நிலைமையில நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம நம்ம வழியில போயிட்டே இருந்தா நம்மளை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க. அப்படி இல்லை இப்படி இல்லை இப்படிதான் நொப்படிதான் சொல்லிட்டு நாம பேசினிருந்தோம்னா நம்மளை அடிச்சு ஓரங்கார வச்சுட்டு டாட்டா பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம பாதையில நாம தான் கிங்கு அப்படின்ற முடிவுல நம்ம போனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அது போல தான் நம்ம ராஜேஸ்வரி போயிட்டு இருந்தாங்க. இப்போ ராஜேஸ்வரிக்கு வச்சாங்க பார்த்தியா ஆப்பு செக்மெட்டு. நம்ம விஜயேந்திரன் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பாட்டி உனக்கு என்ன நான் கைமாறு செய்வேன்னே தெரியல, நீ எந்த கைமாறும் செய்யாதடா, நீ சந்தோஷமா இரு, அது போதும். ரஞ்சிதா வந்து உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் தவிர உன்னை என்னைக்கும் கஷ்டப்படுத்துன்னு சொல்லிட்டு அவன் நினைக்கல. உனக்கான ஒரு சிறப்பான வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா அதே மாதிரி கொடுத்துட்டா. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை உன் கையில, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இரும்புறாங்க. பர்ஃபார்மன்ஸ் பண்ண ராஜேஸ்வரி. நான் ராஜேஸ்வரி உன்னை கண்டுக்கலன்னு ஃபீலிங் கண்டுறதில்ல, என்ன பண்ண முடியாது வாழ்க்கையில, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நண்பர், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, நன்றி, வணக்கம்.